யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோ.
ஆராய்ந்து அருள்
நான் வந்து நான் கேட்டு சரி நீ வந்த கேட்ட கொடுக்கக்கூடாது. அதனாலதான் என்ன நம்மெல்லாம் புரிஞ்சுக்கணும்னா, நாங்க கேட்குறோம், அதை ஆராய்ந்து பாரு. இதுக்கு எல்லா தகுதியும் பறை பெறுவதற்கான தகுதி எங்களுக்கு இருந்தா நீ கொடு. அதுதான் சொல்றான். இப்ப நம்மெல்லாம் சொல்றோம், பகவான்கிட்ட போறோம், நான் என்னென்னமோ கேட்கிறேன், அவன் கொடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்ட்டு. அதற்கு அப்படி கேள்வி யார் யார் மனசுல இருக்கோ அவர்களெல்லாம் இந்த பாசுரத்தை ஒரு முறை படிக்கணும்.
படிக்கணும். மாரி மலை முழிஞ்சில் மண்ணிற் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிர் பொங்க ஏற்பாடும் பேர்ந்துதுரி மூறி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றெங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோர் எம்பாவாய்.
தெய்வத்தமிழ் டிவி நேயர்களுக்கு வணக்கம்.
இன்றைய நாள் பாசுரம் கண்ணன் சார் ரொம்ப வந்து ஒரு அஹ், இறைவனிடம் நாம் எதற்காக வந்திருக்கிறோம் என்று ஆண்டாள் வந்து சொல்லக்கூடிய அந்த ஒரு பாசுரம். எப்பயுமே சொல்லுவோம், ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னா அதை எப்போ கேட்கணும் எப்படி கேட்கணும்ன்ற ஒரு சூட்சமா இருக்கு. அப்போ கேட்டாதான் அந்த அந்த நேரம் கணிங்கும் பொழுதுதான் அந்த காரியம் நடக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா?
இரண்டு இரண்டாம் இரண்டு செய்தி இருக்குது.
அப்படிப்பட்ட அந்த ஒரு சூழ்நிலை.
இது வரைக்கும் கண்ணன் உறங்குகின்ற அழகை பார்த்து ரசிச்சோம். இப்ப கண்ணன் எழுந்துட்டான், அவனுடைய நடை அழகை பார்க்க வேண்டும் அப்படின்னு ஒன்று ஆசைப்படுறான்.
ஆசை
அது என்ன அப்படின்னா, எப்படி இருக்குமா, நீங்க ஸ்ரீரங்கத்துல பார்த்தீங்கன்னா பெருமாள் புறப்பட்டு வெளியில வரும்பொழுது சிம்மகதின்னு சொல்லுவாங்க. எப்படி ஒரு சிங்கம் தன்னுடைய குகையிலேந்து வெளியில வரும்போது அப்படி தலையை பிடரி ஆட்டிக்கிட்டு வெளியில வரும்.
குகையிலிருந்து அது ரொம்ப
வந்து இந்த பக்கம் ஒரு பார்வை, இப்படி ஒரு பார்வை, இப்படி ஒரு பக்கம், இப்படி பார்த்து பார்த்து நடக்குமா. அதை சிம்மகதின்னு சொல்லி ஸ்ரீரங்கத்துல ஒவ்வொரு நாள் பெருமாள் புறப்பாடப்பவும் இந்த சிம்மகதியில தான் பெருமாள் கர்ப்பகிரகத்தை விட்டு வெளியில வருவார். இந்த நடை அழக இங்க ஆண்டாள் நமக்கு காட்டுகின்றார்.
அது மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு முறிச்சு
அது அது அப்படி எழுந்து ஒரு சோம்பல் முறிச்சு அவ்வளோ அழகா அந்த சிங்கம் வருகின்ற காட்சியை இறைவன் வந்து ஒப்பிட்டுகிறான். அவன் என்னத்தினாலன்னா அப்படி நடந்து வந்து அவன் சிங்காசனத்துல அமரணுமா. ஏன் அப்படின்னா ரெண்டு விஷயம் இருக்கு. நீங்க சொன்னது மாதிரிதான், எதை எந்த இடத்துல செய்யணும்னு இருக்கு. கிச்சன்ல செய்யறத ஹாலில் செய்ய முடியாது, ஹாலில் செய்யக்கூடிய விஷயத்தை கிச்சன்ல செய்யக்கூடாது.
அப்போ இறைவனிடம் உம்
ராமாயணத்துல ஒரு உதாரணம், வரன் கொடுக்கணும், ஒரு விஷயத்தை கேட்டு அதுக்கு பதில் சொல்லணும்னு வரும்பொழுது தசரதன் என்ன பண்ணிட்டான், படுக்கை அறையில போய் அந்த புறத்துல போய் உனக்கு என்ன வேணும்னு கேட்டான். இதை எங்க கேட்கணும், கைகேயிய
அந்த
ராஜசபைக்கு வர வச்சு கேட்டிருந்தா முடிவு வேற. இவன் நேரா அந்த புறத்துக்கு போய் உனக்கு என்ன வேணும்னு கேட்டு தப்பான வரன் கொடுத்ததுனாலதான் ராமன் காட்டுக்கு போக வேண்டியதா போச்சு.
காட்டுக்கு போனான்.
அதை புரிஞ்சுட்டா இவன் என்ன சொல்றா, நீ உனக்கு என்னம்மா வேணும், படுக்கையிலேருந்தே கேட்கலாம். கண்ணன் வந்து அவனுடைய படுக்கையிலிருந்து கேட்டு கேட்கலாம்.
பள்ளியறையிலிருந்து கேட்கலாம்,
ஸோ எனக்கு அப்படியெல்லாம் வேண்டாம், ஒரு சிங்கம் மாதிரி நீ நடந்து வா, வந்து சீரிய சிங்காசனம் இருந்து அமர்ந்து பார்க்கணும், அமர்ந்திருக்கோலத்தையும் பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆவல்.
சிங்காசனத்திலிருந்து அமர்ந்து அடு பார்க்கணும், அமர்ந்த திருக்கோலத்தையும் நான் பார்க்கணும்.
அது மட்டுமல்ல, அவன் அமர்ந்திருக்கிற சிம்மாசனம் எப்படிப்பட்ட சிம்மாசனம்னா, நான்கு கால்களும் நான்கு வேதங்கள், ரிக் யஜுர் சாம அதர்வண வேதங்களால் ஆகப்பட்ட சிம்மாசனத்துல வந்து, ஏன்னா இந்த வேதங்கள்லாம் நமக்கு எதை காட்டுகின்றதுன்னா அந்த சாட்சாத் நாராயணனை காட்டுகின்றதாக இருக்கின்றன.
சாம தர்வண வேதங்கள்
அப்படி அந்த நான்கு வேதங்களால் செய்யப்பட்ட சிம்மாசனத்துல அமர்ந்து நீ வந்து
வந்து நாங்க வந்திருக்கக்கூடிய காரியம் என்ன, எதற்காக வந்திருக்கோம்னு கேளு,
கேளு. அது மட்டும் இல்ல, கொடுத்துறாங்க. அதுதான் ரொம்ப பியூட்டி ஆண்டாள்கிட்ட. யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோ.
ஆராய்ந்து அருள்
நான் வந்து நான் கேட்டு, சரி நீ வந்த கேட்ட கொடுக்கக்கூடாது. அதனாலதான் என்ன நம்மெல்லாம் புரிஞ்சுக்கணும்னா, நாங்க கேட்குறோம், அதை ஆராய்ந்து பாரு, இதுக்கு எல்லா தகுதியும் பறை பெறுவதற்கான தகுதி எங்களுக்கு இருந்தா நீ கொடு. அதுதான் சொல்றான். இப்ப நம்மெல்லாம் சொல்றோம், பகவான்கிட்ட போறோம், நான் என்னென்னமோ கேட்கிறேன், அவன் கொடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்ட்டு. அதற்கு அப்படி கேள்வி யார் யார் மனசுல இருக்கோ அவர்களெல்லாம் இந்த பாசுரத்தை ஒரு முறை படிக்கணும்.
படிக்கணும்.
ஏன்னா நீங்க கேட்கறது உங்களுடைய உரிமை. இறைவன்கிட்ட கேட்காம யார்கிட்ட கேட்க போறோம்? ஆனால் அது வந்தா நமக்கு தாங்க முடியுமா, நம்மளால எடுத்துக்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் ஆராய்ந்து, எப்படின்னா கங்கைய பாகீரதன் வர வச்சுட்டான்.
அதை வந்து உரிய நேரத்தில் அப்படின்னு யோஸ்
பூமிக்கு வந்துடுன்னு கேட்டா கங்கை கிளம்பி வந்துட்டான். அப்ப பரமேஸ்வரன் ஆராயறான், இந்த கங்கை இதே வேகத்தோட பூமிக்கு வந்தா பூமி தாங்குமா, தாங்காதுன்னு சொல்லிட்டு தன்னுடைய சிரசுல வாங்கி தேவையான அளவுக்கு இன்னைக்கும் கொடுத்துட்டு இருக்கார்.
சடாமுடியில
அதே மாதிரி நம்ம போய் பகவான்கிட்ட கேட்கும் பொழுது அவனுக்கு இவனால எவ்வளவு தாங்க முடியும், இவனுக்கு எவ்வளவு எலிஜிபிலிட்டி இருக்கு, எல்லாத்தையும் ஆராய்ந்து பார்த்து அவன் நமக்கு கொடுப்பான்.
தகுதி, ஆமா,
அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப அவன் கொடுக்கின்ற எல்லாம் நம்முடைய நன்மைக்காக, நம்முடைய சேமத்திற்காக என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே ஆண்டாள் யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய்னு சொல்லி இன்றைய பாசுரத்தை நமக்கும் ஒரு பாடமாக அமைத்து கொடுக்கின்றாள்.
ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். ஆக ஆஹ் நம்முடைய தகுதி அறிந்து இறை கடாட்சம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத உணர்த்தும்படியான ஒரு பாசுரமாகவும், எந்த நேரத்தில் எப்படி வேண்டுதலை வைக்க வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்தும் பாசுரமாகவும் இன்றைய பாசுரம் அமைந்திருந்தது. அடுத்து அடுத்து ஆண்டாள் எப்படி அந்த பறையை வேண்ட போகிறாள் என்பதை நாம் தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி.